கௌரிமா, அங்க பாரு.
கௌரி பாப்பா,
என்னாச்சு துர்காம்மா? இந்த நேரத்துல எங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
அது ஒண்ணும் இல்லைண்ணே, சும்மா கோயிலுக்கு வரலான்னு வந்தேன்.
கோவிலுக்கு வரப்போ கையில அர்ச்சனை தட்டோட வரணும். ஆனா நீ ஏதோ ஊருக்கு கிளம்ப போற மாதிரி பேக்கோட வந்திருக்க.
அது அதெல்லாம் ஒண்ணும் இல்லை.
துர்கா, உனக்கு பொய் சொல்ல வராதுன்னு எனக்கு நல்லாவே தெரியும். என்ன நடந்துச்சு? ஏதாச்சும் பிரச்சனையா?
ஐயோ துர்காம்மா, என்னம்மா ஆச்சு? ஏம்மா இப்படி அழுதுகிட்டு இருக்க?
துர்கா, என்னாச்சு உனக்கு? என்னமோ நடந்திருக்கு. மறுபடியும் ஏதாவது பிரச்சனையா? துர்கா, எதுவா இருந்தாலும் இப்ப கிளம்பி வீட்டுக்கு போ. மத்த எல்லாத்தையும் நம்ம காலையில பேசிக்கலாம்.
இல்ல கௌரி, இனிமே நான் அந்த வீட்டுக்கு திரும்பி போக மாட்டேன். நான் நம்ம ஊருக்கே கிளம்பி போயிடலான்னு தான் கையோட பேக் எடுத்துட்டு வந்துட்டேன்.
நீயும் அங்க முதல்ல என்ன நடந்ததுன்னு சொல்லுமா.
துர்கா, அதான் சின்ராசனனும் நானும் இவ்ளோ தூரம் கேக்குறோம்ல, என்ன ஆச்சு சொல்லு. துர்கா, துர்கா, உன்கிட்ட தான் கேட்டுட்டு இருக்கோம். பதில் பேசாம நீ எதை பத்தியும் யோசிச்சுட்டு இருக்க?
அங்க நிறைய பிரச்சனை ஆயிடுச்சு. நான் எல்லாத்தையும் உனக்கு பொறுமையா சொல்றேன். ஆனா இந்த ஊரு நமக்கு வேண்டாம், நம்ம ஊருக்கே கிளம்பி போயிடலாம் கௌரி. உன் கூட இருந்தப்ப எனக்கு கிடைச்ச சந்தோஷம் இங்க இல்ல கௌரி. கல்யாண வாழ்க்கையும் சரி, புகுந்த வீடும் சரி, ரெண்டுமே நான் எதிர்பார்த்த அளவுக்கு இல்ல. நான் அந்த வீட்டுல இல்லாம இருந்தா மட்டும்தான் அங்க எல்லாருமே சந்தோஷமா இருப்பாங்க.
நீ காரணம் இல்லாம எப்பவும் ஒரு விஷயம் பேச மாட்ட. அதே மாதிரி உனக்கு எவ்வளோ கஷ்டம் நடந்தாலும், உன்னை எவ்வளோ கொடுமைப்படுத்தினாலும், உன் புகுந்த வீட்டுல இருக்கிற யாரையும் நீ விட்டும் கொடுக்க மாட்ட, தப்பாவும் பேச மாட்ட. அந்த வீட்டுல இருக்கிறவங்க ஒவ்வொருத்தர் பத்தியும் எனக்கு நல்லா தெரியும்.
இந்த நேரத்துல இங்க வந்து உட்கார்ந்து நீ அழுதுட்டு இருக்கன்னா கண்டிப்பா ஏதோ ஒரு பிரச்சனை நடந்திருக்கு. துர்கா, அது என்னங்கிறத இப்பவே சொல்லு துர்கா.